ரஜினி கிட்ட அழுது புலம்புன செந்தில் காரணம் என்னன்னு தெரியுமா? லால் சலாம் படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிகர் செந்தில் பத்தின சுவாரஸ்யமான அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாரு. இந்த வீடியோ இப்போ இணையதளங்கள்ல வைரல் ஆகிட்டு இருக்கு. அதுல ரஜினி செந்தில் பத்தி என்ன சொல்லிருக்காருன்னு தெரியுமா? லால் சலாம் படம் ரஜினிகாந்தோட பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்குன ஒரு படம். இதுல விஷ்ணு விஷால் அப்புறம் விக்ராந்த் இவங்க எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ரஜினிகாந்த் மொய்தீன் பாய் அப்படிங்கிற ஒரு கௌரவ தோற்றத்துல நடிச்சிருந்தாரு. கிரிக்கெட்டை மையமா வச்சு எடுக்கப்பட்ட இந்த படத்துல விஷ்ணு விஷால், விக்ராந்த், கபில் தேவ், செந்தில் இந்த மாதிரியானவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவுல ரஜினி செந்தில் பத்தி பேசியிருக்காரு. ரஜினிகாந்தும் செந்திலும் பல படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. வீரா, முத்து, அருணாச்சலம், படையப்பா, வேலைக்காரன், நான் சிவப்பு மனிதன் மாதிரியான பல படங்கள்ல ஒன்னா நடிச்சிருக்காங்க. இந்த படங்கள்ல அவங்களோட நகைச்சுவை காட்சிகள் ரொம்பவுமே பிரபலமானது. திரைப்படங்கள்ல அவங்களோட நகைச்சுவை காட்சிகள் ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருக்கு. ரஜினிகாந்த் அப்புறம் செந்தில் இடையில இருக்கக்கூடிய நட்பு பல வருஷங்களா தொடர்ந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதையோட நடத்திட்டு வராங்க. செந்தில் ரஜினிகாந்த ஒரு நெருங்கிய நண்பராகவும் வழிகாட்டியாவும் மதிச்சுட்டு வராரு. அது மட்டும் இல்லாம பொது நிகழ்ச்சிகள்லயும் செந்தில் ரஜினி பத்தி பல சுவாரஸ்யமான தகவல்களையும் பகிர்ந்துகிட்டாரு. எஜமான் ஷூட்டிங் அப்போ ராஜமுந்திரியில செந்திலோட ரூமுக்கு பக்கத்துல ரஜினிகாந்த் இருந்திருக்காரு. டெய்லியும் சாயங்காலம் ஏழு முப்பது மணிக்கு செந்திலோட ரூம்ல இருந்து சோகமான பாடல்கள் ஒலிக்கும். ரஜினிகாந்த் செந்தில பார்க்க போனப்போ செந்தில் தரையில போர்வைய போத்திக்கிட்டு அழுதுகிட்டு பாட்டை கேட்டுட்டு இருந்திருக்காரு. ரஜினிகாந்த் கிட்ட செந்தில் லிவர் ஃப்ரை சாப்பிட்டா லிவர் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் உண்மையிலேயே மது அருந்திட்டு சோகமான பாடல்களை கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு ரஜினிகாந்த் ரொம்பவே நகைச்சுவையா சொல்லியிருக்காரு.